Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல தை அமாவாசையானது எப்பொழுது வருகின்றது, அந்த நாள்ல எந்த நேரத்துல தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி தெளிவா இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தை அமாவாசை அப்படின்னு சொல்லும் பொழுதே நம் நினைவுக்கு வருவது முன்னோர் வழிபாடு. இந்த நாள்ல இறை வழிபாடு செய்வதற்கும் ஒரு மிக உகந்த நாளாகவே இந்த தை அமாவாசையானது பார்க்கப்படுகின்றது. ஒருவருடைய தலைவிதியை மாற்றக்கூடிய சக்தி இந்த தை அமாவாசைக்கு உண்டு அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. பக்தன் அபிராமி பட்டருக்காக அமாவாசை நாள்ல அம்பிகை முழு நிலவை காட்டியதும் இந்த தை அமாவாசை நாள்ல தான். கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய, எப்பேற்பட்ட துன்பத்தையும் போக்கக்கூடிய அபிராமி அந்தாதி பாடல் பாடப்பட்டதும் இதே தை அமாவாசை நாள்ல தான். இந்த நாள்ல வீட்டை சுத்தம் செய்து வாசல்ல கோலம் போடாமல் முன்னோர்களுக்கு உணவு படைத்து புத்தாடை வைத்து படையல் போட்டு அவர்களை வழிபாடு செய்து ஏழைகளுக்கு அன்னதானம் செய்து இந்த தை அமாவாசை நாளை சிறப்பாக நாம் வழிபட்டு வந்தோமே என்றால் அத்தனை விதமான நன்மைகளும் நம்மை வந்து சேரும் என்பது ஐதீகம். இந்த அமாவாசை திதியானது மறைந்த நம் முன்னோர்களுக்காக விரதமிருந்து வழிபடுவதற்குரிய நாளாகும். அன்றைய தினம் நம்முடைய முன்னோர்களின் பசியையும் தாகத்தையும் போக்குவதற்காக எள்ளும் தண்ணீரையும் இறைத்து அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்போம். இறந்த நம் முன்னோர்களின் பசியும் தாகமும் அதிகரிக்கும் என்றும் அந்த பசியை போக்க கருப்பு எள் கலந்த தண்ணீரை இறைத்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி ஒளிமயமான வாழ்க்கையை தரக்கூடிய சிறப்புமிக்க புனிதமான நாள் தை அமாவாசை நாள். தை அமாவாசை நாள்ல விரதம் இருந்து முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் நம்முடைய பாவங்கள் தோஷங்கள் மட்டுமல்ல, நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவங்களும் நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. இப்படிப்பட்ட சிறப்பான இந்த தை அமாவாசை நாள்ல இந்த ஆண்டு எப்பொழுது வருது, எந்த நேரத்துல நம்ம தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்பதை கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். வருடத்துல எத்தனை விரத நாட்கள் வந்தாலும் அவை அனைத்தையும் விட மிக முக்கியமானதாக பார்க்கக்கூடியது இந்த அமாவாசை நாள். இது முன்னோர் வழிபாட்டிற்குரிய சிறப்பான நாளாகும். மாதந்தோறும் அமாவாசை வந்தாலும் தை, ஆடி, புரட்டாசி மாதங்கள்ல வரக்கூடிய அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். வருடத்தின் அனைத்து அமாவாசைகள்லையும் விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த மூன்று அமாவாசைகள்ல தவறாமல் விரதம் இருந்து இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை நினைத்து வழிபட வேண்டும். புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய மகாளய அமாவாசை என்பது நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருந்து நம்மை காண்பதற்காக பூமிக்கு வரும் நாளாகும். அப்படி பூமிக்கு வருபவர்கள் தை அமாவாசை வரை நம்முடனே இருந்து நம்முடைய பூஜைகளை ஏற்று நமக்கு ஆசிகளை வழங்கிச் செல்வார்கள். தை மாதத்துல வரக்கூடிய அமாவாசை அன்று நம்முடைய முன்னோர்கள் நமக்கு ஆசி வழங்கிவிட்டு மீண்டும் பித்ருலோகத்திற்கு திரும்பி செல்லக்கூடிய நாளாகும். இந்த நாள்ல விரதம் இருந்து முன்னோர் வழிபாட்டினை மேற்கொண்டால் பித்ரு தோஷம், முன்னோர்கள் சாபம் உள்ளிட்டவைகள் நீங்கி நமக்கு நல்லதொரு சுபிக்ஷமான வாழ்வு அமையும் என்பது ஐதீகம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல தை அமாவாசையானது பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகின்றது. அன்று காலை ஏழு மணி ஐம்பத்தி மூணு மணிக்கு துவங்கி பிப்ரவரி பத்தாம் தேதி காலை நான்கு மணி முப்பத்தி நான்கு நிமிடங்கள் வரை அமாவாசை திதியானது இருக்கு. அதனால அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுப்பவர்கள் காலை எட்டு மணிக்கு பிறகு கொடுப்பது சிறப்பானதாகும். பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை என்பதனால அன்று காலை பத்து மணி முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை ராகுகால நேரமாகும். இந்த நேரத்தை தவிர்த்து விட்டு அதே சமயம் உச்சி பொழுதிற்கு முன்பதாக, அதாவது மதியம் பனிரெண்டு மணிக்கு முன்னதாக தர்ப்பணம் கொடுத்து படையல் போட்டுவிட வேண்டும் என்பது நியதி. திதி கொடுக்க நல்ல நேரமாக காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையிலான நேரம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தை அமாவாசை நாள்ல புனித நதிகள்ல, குளங்கள்ல, கடல் ஆகியவற்றில புனித நீராடுவது பல ஜென்ம பாவங்களை போக்கும். வீட்டில் தர்ப்பணம் கொடுப்பதை விட ஆறு, கடல், குளம் போன்ற நீர்நிலைகளுக்கு அருகில் தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் சிறப்பானதாகும். அப்படி தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வீட்டிலேயே முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து சூரிய பகவானை வழிபட வேண்டும். பகல் வேளையில நம்முடைய முன்னோர்களுக்கு படையலிட்டு காகத்திற்கு சாப்பாடு வைக்க வேண்டும். இரண்டு பேருக்காவது அன்றைக்கே அன்னதானம் செய்வது ரொம்பவே சிறப்பு. ஏழைகளுக்கு உங்களால் முடிந்த தானத்தை வழங்கினால் முன்னோர்களின் மனம் குளிர்ந்து நம்முடைய குடும்பமும் சந்ததிகளும் சிறக்க ஆசி வழங்குவார்கள். இந்த அமாவாசை திதியில் காலை பொழுதுல முன்னோர்களையும் மாலை இறை வழிபாடும் செய்ய உகந்த நாள். பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று முன்னோர்களை நினைத்து விளக்கேற்றி வழிபட வேண்டும். இதனால் நம்முடைய முன்னோர்களுக்கு நற்கதி கிடைக்கும் என்பது ஐதீகம். தை அமாவாசை அன்று உச்சி பொழுதிற்கு பிறகு தர்ப்பணம் கொடுக்க கூடாது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்ட பிறகே வீட்டில் விளக்கேற்றி வழக்கமான தெய்வ வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். தாய், தந்தை, மனைவி, குழந்தைகளை இழந்த ஆண்கள் உபவாசமாக அமாவாசை விரதம் இருந்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். பெண்கள் படையல் போட்டு அன்னதானம் வழங்கி முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். கணவனை இழந்த பெண்கள் அமாவாசை அன்று சாப்பிடாமல் விரதம் இருந்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கலாம். அமாவாசை தோறும் ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் முன்னோர்கள் நின்று கொண்டு எள் தண்ணீர் பெறுவதற்காக காத்து கொண்டிருப்பார்கள். அதனால் அன்றைய தினம் விரதம் இருப்பவர்கள் வாசலில் கோலம் போடக்கூடாது. கோலங்கள் தெய்வ வழிபாட்டிற்கு உரியவை என்பதுடன் மகிழ்ச்சியின் வெளிப்பாடாகவும் இருப்பவை. எனவே முன்னோர்களை இழந்த அவர்களின் பிரிவால் வாடும் நாம் திதி அமாவாசை தினங்களில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். முக்கியமாக இந்த அமாவாசை நாள்ல மாமிசம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் சமையல்ல வெங்காயம், பூண்டு போன்றவற்றை சேர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. சமையல்ல பூசணிக்காயையும் வாழைக்காயையும் சேர்த்து சமைக்க வேண்டும். இந்த அமாவாசை நாள்ல விரதம் இருப்பவர்கள் யாரையும் கோபமாக பேசக்கூடாது. முடிந்தவரை எல்லோரிடமும் அன்பாக இருக்க வேண்டும். இந்த நாள்ல இறந்த உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறக்கூடாது. நம் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம், சிரார்த்தம், அவர்களுக்கு பிடித்தமான படையல் போட்டு வழிபட்டால் அவர்கள் மன திருப்தி அடைந்து நல்லாசி புரிவார்கள் என்பது ஐதீகம். படையலிட்டு காகத்திற்கு வைக்கும் பொழுது சனியின் வாகனமான காகம் அதை சாப்பிடுவதால் சனி பகவான் வழிபாடு பூர்த்தியாகின்றது. இதனால் சனி பகவானின் ஆசி நமக்கு கிடைக்கும் என்பது முன்னோர்களின் கூற்று. முக்கியமாக காகத்திற்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பின்னரே அந்த நாள்ல நாம் அனைவரும் சாப்பிட வேண்டும். பித்ருக்களுக்கு கண்கண்ட தெய்வமாக விளங்குபவர் மகாவிஷ்ணு. அவரை துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்வது விசேஷம். அமாவாசை அன்று பித்ருக்கள் வழிபாட்டின் போது வீட்டில் முன்னோர்களின் படத்திற்கு துளசி மாலையையோ துளசி இலையையோ சமர்ப்பிக்க வேண்டும். இவ்வாறு சிறப்பாக இந்த தை அமாவாசை நாள்ல இறந்த நம் முன்னோர்களுக்காக படையல் போட்டு அவர்களுக்கு விரதமிருந்து வழிபட்டால் அவர்களுடைய நல்லாசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.